Admk பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டதன் மூலம் Admk தற்கொலை செய்து கொண்டது.
நீங்களே பல கட்சிகள் மாறி இருக்கீங்க, உங்களுக்கே தெரியும்.
நான் ஒரு கட்சி மாறலையே, எப்படி சொல்றீங்க நான் கட்சி மாறினேன்னு?
மாத்தையா ஒப்பீடு எப்படி பார்க்குறீங்க?
மல்லை சத்யா மாத்தையான்னா அண்ணா Vaiko பிரபாகரன்.
மதிமுகவோட எதிர்காலம் என்ன இருக்கும்? அவங்க இன்னும் கூட்டணியில் இருக்காங்களா, தொடருவாங்களா, இல்லை பாஜக பக்கம் போவாங்களா? இப்படி பல்வேறு குழப்பங்கள்லாம் இருக்கு.
பாஜக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு நியாயமாக வர வேண்டிய ஒரு ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தொரு ரூபாயை விடுவீங்கள் என்று கேட்டால், நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் விடுவிப்பேன் என்று தடித்தனமாக பேசுகிறார் தர்மேந்திர பிரதான். நாற்பத்தைந்து சதவீதத்தில் இருந்த வாக்கு வங்கி பதினெட்டு சதவிகிதமாக இறங்கி Admk பள்ளத்தில் கிடக்கிறது. ஒன்று நம்பி வந்தால் ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கை யாருக்கு இருக்கு?
வந்தாரை வாழ வைக்கும் நம்ம சென்னை எப்பவுமே சூப்பர் சென்னை தான். நம் பெருமை, நம் பொக்கிஷம். It's hot, it's happening.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர் மற்றும் திரைப்பட நடிகர் திரு Nanjil Sampath அவர்கள் செஞ்சு தான் பல்வேறு கேள்விகளை கேட்க இருக்கோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இன்றைய அரசியல் சூழலில் உங்ககிட்ட பேட்டி அப்படிங்கும்போது மதிமுகவை தவிர்த்து ஆரம்பிக்க முடியாது. மதிமுகவில் இப்போ உட்கட்சி பிரச்சனை பெரிய அளவில் வெடிச்சிருக்கு. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உட்கட்சி பிரச்சனை என்பது புற்றுநோய் போல. பாழ் செய்யும் குழுமனப்பான்மையும் உருக்குலைக்கு உட்பகையும் ஒரு கட்சியில் இருந்தால் அந்த கட்சி பயணிக்க முடியாது. அதனுடைய பாதைகளில் எல்லாம் முட்கள் தான் காணப்படும். இதை ராஜதந்திரமாக சாதுரியமாக அணுகியிருக்க வேண்டும் அண்ணன் Vaiko. அந்த கடமை அவர் சரியாக செய்யவில்லை என்பதுதான் இப்போது பிரச்சனை.
இந்த உட்கட்சி பிரச்சனைக்கு யார் காரணம்? இப்போ மல்லை சத்யா அவர்களுக்கு நிகழ்ந்திருக்கிற இந்த ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, நெருக்கடி இருக்கு இல்லையா, இதற்கு யார் காரணம்? Vaiko அவர்களா, Durai vaiko அவர்களா, இல்லை மல்லை சத்யா மேலேயே பிரச்சனை இருக்கா? இது எப்படி பார்க்குறீங்க?
மல்லை சத்யா பிரச்சனைக்குரியவராக இருப்பார் என்று நான் கருதவில்லை. அவர் மறுமலர்ச்சி பயணம் தொடங்கிய காலகட்டத்தில் தொண்டை மண்டலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை வளர்த்த வரலாற்று பெருமைக்குரிய மதுராந்தகத்தார் அவரை அழைத்து அண்ணனிடத்தில் அறிமுகம் செய்தார். அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை அவருக்கு விதிக்கப்பட்ட கடமை அவர் செய்து வருகிறார்.
இப்போது அவருடைய செல்வ புதல்வனை முன்னிலைப்படுத்துகிறார். அதற்காக நண்பர் Vaiko, நண்பர் சத்யாவை ஓரம் கட்டுகிறார்கள். அதை சத்யாவே சொல்லியிருக்கிறார். அதுதான் பிரச்சனை.
சார், இப்போது வை Durai vaiko அவர்கள் கட்சிக்குள்ளே வர்றது இன்றைக்கு நேற்று இல்லை, அவர் ரொம்ப வருஷம் ஆச்சு அவர் வரல வந்து. அவர் வரும்போது மல்லை சத்யா அவர்களே தன்னுடைய பதவியை வந்து கொடுக்கறதா கூட பேசியிருக்காரு. பட் அப்படி இருக்கும்போது மகனுக்காக இவரை ஓரங்கட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குது? அவங்க சொல்கிறபடி இவர் வந்து திமுக பக்கம் ஆட்களை வந்து கொண்டு போக பார்த்தாரு, இல்லை மதிமுகவுக்கு எதிரணியில் இருக்கக்கூடிய இல்லை எதிர் மனநிலையில் இருக்கக்கூடியவங்களோட உறவுல இருந்தார், இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க.
மதிமுகவுக்கு எதிர் மனநிலையில் யார் இருக்காங்க, யாரிடத்துல பேச வேண்டும், யாரிடத்துல பேசக்கூடாதுன்னு ஒரு கட்சி தலைமை சொல்லலாமா?
இல்லை, கட்சி தலைமை கட்டுப்பட்டு தானே இருக்கணும் கீழே இருக்கவங்க.
கட்சி தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டுமென்றால் நான் தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கட்சி தலைமை சொல்லுமா?
தனி மனித உரிமை வேற, இல்லை கட்சியோட கொள்கை நிலைப்பாடு வேற.
அதாங்க, என்னுடைய அண்ணன் பிஜேபி கட்சியில் இருக்கான், நான் அவனோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு கட்சி தலைமை சொல்லுமா?
இல்லை
அது என்ன கட்சி தலைமை? சுதந்திரமாக சிந்திப்பதற்கும் இயங்குவதற்கும் ஒரு கட்சி தலைமை கட்டுப்பாடு விதிக்குமானால் அது கட்சி தலைமையா? நீ யாரிடத்தெல்லாம் தொடர்பு கொண்டிருக்கிறாய் என்று பதில் கேள்வி கேட்டால் என்ன ஆகும்?
இல்லை, அப்படி தொடர்பு வைத்திருக்கிறது மூலமா இங்கே இருக்கிறவர்களை அதிமுக பக்கம் அவர் கொண்டு போக பார்த்தார் மொத்தமா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்களே
நீங்களே திமுக பக்கம் தானேங்க போகிறதுக்கு நிற்கிறீங்க, நின்னீங்க, நின்று திமுக பக்கம் போய் தானே நாலு எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சிங்க.
சார். திமுக கூட்டணியில் இருக்கிறது வேற, இங்கே இருக்கிறவங்களை அப்படியே திமுக பக்கம் மாத்துறது வேற இல்லையா? இது எப்படி ரெண்டையும் ஒரே தராசுல வைக்க முடியும்?
அப்படி ஒரு அப்படி ஒரு திட்டம் இருப்பதாக சத்யா சொல்லவே இல்லையே.
சத்யா சொல்லலை, Durai vaiko அவர்கள் சொல்றாங்க, Vaiko அவர்கள் சொல்றாங்க, குற்றச்சாட்டு அதை தானே சொல்றாங்க.
ஆ, நான் என்ன சொல்கிறேன், அப்போ அப்போ அவன் அவங்கெல்லாம் அடிமைகளா? அவங்களெல்லாம் சிந்திக்க தெரியாதவர்களா? எந்த பக்கம் போக வேண்டும் என்று அவன் தானே தீர்மானிக்க வேண்டும். அதற்கு இன்னொரு ஆள் தூண்ட வேண்டுமா? இன்னொரு ஆள் தூக்கி நிறுத்த வேண்டுமா? இது என்ன கேள்வி இது?
இல்லை, இப்போ அப்படியான ஒரு சூழல்ல தான் மதிமுக இருக்கா? இப்போ அங்கே இருக்கவங்கெல்லாம் வேற ஒரு கட்சிக்கு போயிடக்கூடிய ஒரு அப்
அதாவது ஒரு ஒரு அமைப்பில் கட்சி தலைமையிலிருந்து கடைக்கோடி தொண்டன் வரையும் மன இறுக்கத்திலும் வலியிலும் இருந்து கொண்டிருப்பது ஒரு கட்சிக்கு ஆரோக்கியமா?
இல்லை, ம மதிமுகவில் எல்லாரும் அப்படி தான் இருக்காங்கன்றீங்களா?
எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. அதுதான் வலி, அதுதான் எனக்கே வேதனை.
இப்படி ஒரு மாயையை, இப்படி ஒரு பிரச்சனையை வெளியில் இருக்கவங்கெல்லாம் மதிமுக மேலே சுமத்துறாங்க, அது வந்து கட்சியை பலவீனப்படுத்துறதுக்கு திட்டமிடுறாங்க அப்படின்றது தான் Durai vaiko மற்றும் Vaiko அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
வெளியில் இருக்கிறவங்க யாருன்னா சொல்லுங்க.
ம்
ஒரு நா ஒரு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ள வேண்டிய நேரம் வருகிறது. இதில் கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருந்து அதிக சீட்டு கேட்பதற்கு இருக்கிற உரிமையை நாஞ்சில் சம்பத் மறுக்கல்ல. ஆனால் கொஞ்சம் அத்து மீறுவது மாதிரி பேசுவதெல்லாம் நாகரிகமாக இருக்கிறதா? உங்களுக்கு மூலபலம் என்ன என்று நீங்கள் சிந்திக்கவில்லையா? தனியாக நின்று ஒரு கட்டத்தில் எட்டு நகர்மன்ற தலைவர்களை பெற்ற கட்சி இன்றைக்கு என்ன நிலைமை? அப்போ இந்த கட்சியில் புதிய உறுப்பினர்களை சேர்க்க, கட்சி மீண்டும் வலிமைப்படுத்த ஏதாவது திட்டம் வைத்திருக்கிறீர்களா? ஆயிரம் பிறை கண்ட திமுகவே இன்னைக்கு ஒவ்வொரு பூத்தில் இருக்கிற வாக்காளர்களை முப்பது சதவீதம் பேர் திமுகவில் சேர்க்கணும்னு திட்டம் போட்டு வேலை செய்கிறாங்க. ஓரணியில் திரள்வோம் என்று சொல்லி வீதி வீதியாக பிரச்சாரம் நடந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளோ பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது என்பதெல்லாம் உணர வேண்டாமா?
இல்லை, மல்லை சத்யா எவ்வளோ முக்கியமானவர்னு Vaiko அவர்களுக்கும் தெரியும், Durai vaiko அவர்களுக்கும் தெரியும். இதெல்லாம் தாண்டி கட்சிக்கு முக்கியமான ஒருத்தர் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா
அவரை அப்ப அவரை அகற்றுவதற்கும் அப்புறப்படுத்துவதற்கும் அவர்களை ஒரு பாதை சமைக்கிறார்கள், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, அதனால பலவீனப்பட போகுது ம.தி.மு.க தானே,
அதை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
அதை எப்படி சொல்லிட முடியும் நம்ம?
கவலை இதுவரைக்கும் பட்டிருக்காங்களா? இந்த கட்சியில் எவ்வளவு உயர்ந்த மனிதர்களெல்லாம் வந்து சேர்ந்தாங்க. இந்த கட்சியில் எவ்வளோ எத்தனை பெரிய மகத்தானவர்களெல்லாம் வந்தாங்க,
Durai vaiko அவர்கள் கட்சிக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே பல முக்கிய தலைவர்கள்லாம் பல பேர் போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
அதுக்கு பல்வேறு காரணங்கள், அரசியல் சூழல்கள் இருக்கலாம். ஏன்னா நீங்களே பல கட்சிகள் மாறி இருக்கீங்க, உங்களுக்கே தெரியும்.
நான் ஒரு கட்சி மாறலையே, எப்படி சொல்றீங்க நான் கட்சி மாறினேன்னு? நான் காலம் முழுவதும் திமுகவில் கடமையாற்ற வேண்டும் என்று கருதியவன் நான்.
திமுக
என் அண்ணன் பேர் கருணாநிதி, என் பேர் சம்பத்து, என் தம்பி பேர் ஸ்டாலின். நான் வந்து Vaiko-வுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அக்டோபர் மூன்று Vaiko-வின் மீது ஒரு பொய் குற்றச்சாட்டு வந்த பொழுது Vaiko-வுக்காக நீதி கேட்டு திமுகவில் கலகம் செய்துவிட்டு வெளியேறியவன். நான் கட்சி மாறல,
அடுத்து அதிமுகவுக்கு போனீங்க. ஆமாம்,
கேளுங்க. அதுக்கப்புறம் Vaiko-வு கூட தான் காலம் முழுவதும் இருக்கணும்னு நினைச்சேன். Vaiko என்னுடைய இருப்பை ஒத்துக்கொள்ளலை. அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, தாய் கழகத்திற்கு போக வேண்டும் என்று சன் நியூஸில் ஒரு பேட்டியை விரிவாக கொடுத்தேன். திமுக என் மீது கரிசனம் காட்டவில்லை, திமுக என்னை கண்டுகொள்ளவில்லை. அந்த இடத்துல என்னுடைய எனக்கு என்னுடைய எனக்கு எனக்கு ஒரு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது. என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. என்னுடைய வீட்டுக்கு அருகில் என்னுடைய கொடும்பாவியை கொளுத்தினார்கள். அதனால ஒரு பாதுகாப்பற்ற சூழல் அரசியலில் நான் புதிதாக அனுபவித்தேன்.
இந்த அச்சுறுத்தல்லாம் யாரும் யாருனால நடந்தது சார்?
அது Vaiko-வுக்கு சகாக்களால் வந்துச்சு. அப்போ எனக்கு அதிமுகவிலிருந்து அம்மாவே அழைத்தார்கள், ஜெயலலிதாவே அழைத்தார்கள். அதனால வீ என் வீட்டில் இனிமேல் இப்படி என்னத்துக்கு உயிருக்கு பயந்து எவ்வளவு நாள் இருக்க முடியும், ஒரு பாதுகாப்பாக இருக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நான் அதிமுகவுக்கு போன பிறகு அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னு காரணம்னா, அப்போது தான் அவர்கள் தமிழீழத்தை அங்கீகரித்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டார்கள்.
நீங்கள் அந்த தீர்மானம் சொல்றீங்க, ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு இனோவா காருக்காகவும் இல்லை வந்து மெடிக்கல் சீட்டுக்காகவும் தான் போனாருன்னு உங்கள் மேலே ஒரு விமர்சனம் உங்களுக்கு இருக்க தானே செய்யுது.
இன்னோவா காரம் இன்னோவா இன் Vaiko-ட்ட தான் எம்பி எம்பிபிஎஸ் சீட்டு எனக்கு மகனுக்கு வேணும்னு கேட்டேன்.
அவர் அதை காது கொடுத்து கேட்கவில்லை என்பதை அதை வாங்கி தருவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கலை. நான் ஒரு எம்பிபி சீட்டு கேட்டது தப்பா?
இல்லை, அதுக்காக தான் நீங்கள் மாறுனீங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
அப்படி ஒன்றும் இல்லையே, ஊருக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
ம். அப்போ அது கட்சி மாற்றத்துக்கு அது என்ன, எப்படி புரிஞ்சுக்கிறது?
கிடையாது.
அப்போ அது என்னன்னு சொல்கிறது நம்ம?
ஆ நான் போய் கட்சியில் சேரணும்னு அவங்கள்ட்ட விண்ணப்பம் போட்டிருக்கணும், என்ன சேர்த்துக்கிடுங்கன்னு நான் கேட்டிருக்கணும்.
ம்.
அப்படி ஒன்றும் கிடையாது.
அவங்களா சேர்த்துக்கிட்டா கட்சி மாறினது இல்லை.
இல்லை.
ம்.
ம்
அடுத்து அமமுகவுக்கு போனீங்க, அங்கேருந்து வெளியேறினீங்க.
அமமுகவுக்கு நான் போகலையே. அமமுகவை தொடங்கும் பொழுதே அவன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சு, கேளுங்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வச்ச உடனேயே அண்ணாவும் இல்லை திராவிடமும் இல்லை, நான் வெளியேறுகிறேன்னு வந்தேன்.
இல்லை, அவரோட அணியில இருந்தீங்கல்ல. ம். அவங்க அணியில ஆரம்பத்தில் இருந்தீங்கல்ல, சசிகலா அணியில இருந்தீங்க.
நான் வந்து அண்ணா திமுகவிலையும் நான் சசிகலா தலைமை ஆதரித்தேன்.
சரி சார், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் இப்படியான பல்வேறு காரணங்கள் இருக்கும்.
ம் ம்
அப் அது மாதிரி தான் மதிமுகவில் இருந்த தலைவர்கள் வெளியேறியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு துரை வைகோவை இப்போ கார்னர் பண்ணுறது, அதுக்கு ஒரு காரணமாக சொல்கிறது சரியா?
இல்லை, அதானே இப்போ பிரச்சனை.
ம்.
அதை சொல்லிதானே வர்றாரு நண்பர் சத்யா.
அவர்கிட்ட என்ன பிரச்சனை? துரை வைகோட்ட என்ன பிரச்சனை?
இல்லை, Durai vaiko தவிர வேற யாருமே இல்லையா? எதை சொல்லி கட்சி தொடங்கணும்? நம்ம எந்த பா எந்த எதை நோக்கி நிற்கிறோன்னு அண்ணா Vaiko உணர மாட்டாரா? அதுதான் பிரச்சனை.
சத்யா சில குற்றச்சாட்டு சொல்றாரு Vaiko மேலே, அவர் சாதிய ரீதியாக வந்து இது பாகுபாடு காமிச்சாங்க அப்படின்னு. நீங்கள் பல ஆண்டுகளாக Vaiko கூட வந்து டிராவல் பண்ணியிருக்கீங்க, அது அதில் உண்மை இருக்கா?
அப்படி பார்க்க அப்படி பார்க்க அப்படி பார்க்கிற தலைவர் இல்லை. ஆனால் சத்யா சொல்றார்.
ம்.
ம் அது சத்யாடம் இல்லை இல்லை குடியரசுக்கு எட்டு வீடு கட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லலாமா?
இல்லை, அதில் உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ம்.
நான் பட்டியலினத்தை சார்ந்தவங்களை மதிக்கிறேங்கிறதுக்காக தத்துவ கவிஞர் குடியரசுக்கு எட்டு வீடு கட்டி கொடுத்தேன்னு ஒரு தலைவர் சொல்லலாமா? அப்போ நீங்கள் உங்களை குறைத்து மதிப்பிடுகிற மாதிரி இதுலேருந்தே தெரியலையா?
மாத்தையா ஒப்பீடு எப்படி பார்க்குறீங்க?
அது என்ன எவ்வளோ எவ்வளோ கேவலமான ஒப்பீடு. மல்லை சத்யா மாத்தையான்னா அண்ணா Vaiko பிரபாகரன் தான். என்னங்க இது? தமிழ் தேசிய தலைவர் மேதக பிரபாகரன் உலகத்தின் நிகரற்ற வீரனுங்க.
அந்த ஒரு விஷயத்துல தான் மல்லை சத்யா ரொம்ப கலங்கி போறாரு, இப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு.
இல்லை இல்லை துரோகின்னு சொல்கிறது அவ்வளோ பெரிய இது இல்லை. அது அது மாத்தையோட கபர் படமும் நீ தன்னை பிரபாகரனாக சித்தரித்துக் கொள்கிறாயான்னு ஒரு கேள்வி இன்னைக்கு எழுந்து விட்டது.
இந்த பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து பாஜக வந்து விழுங்கிரும் அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து பொதுவாக திமுக கூட்டணியில் உள்ளவங்க எல்லாருமே தலைவர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுகவில் ஏற்பட்டிருக்க சலசலப்பு, திமுக இந்த கூட்டணியில் உள்ள மதிமுகவை கபலீகரம் செய்யுது அப்படின்ற ஒரு விமர்சனம் சொல்கிறாங்க.
திமுகவா?
ஆமாம், ஏன்னா மதிமுகவில் உள்ளவங்க பல பேர் வந்து இப்போ திமுகவில் இணைகிறாங்க, இணைய காத்திருக்காங்கன்னு நீங்கள்லாம் சொல்கிறீங்க, அதை முன் வச்சு சொல்கிறாங்க.
முத்துரு
அதை எப்படி பார்க்குறீங்க அந்த விமர்சனத்தை?
அந்த துரை வையாபுரிக்க பேச்சு திமுக தலைமையை கோபப்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தான் முத்துரத்தினத்தை அவங்க சேர்க்குறாங்க.
இல்லை, இதெல்லாம் முன் வச்சு தான் சொல்கிறாங்க இந்த விமர்சனத்தை.
பாஜக திமுக அண்ணா மதிமுகவை அபகரிக்க பார்க்கறதுன்னு சொன்னால் ஏன் நம்ப மாட்டீங்களா?
இது திமுக கூட்டணியில் தானே இருக்குன்றாங்க அவங்க. அவங்க எப்படி பாஜக அபகரிக்க பார்க்கும்னு சொல்லுவீங்க?
இல்லை இல்லை, திமுக வந்து தோழமையை மதிக்கிறாரு ஸ்டாலின். தோழமை கட்சிகளுக்கு பிரச்சனை வந்தால் அதில் உடனே செவி மடுக்கிறார், அந்த பிரச்சனை தீர்க்கிறார். அந்த மதசார்பற்ற அணியில் எந்த சேதாரமும் வரக்கூடாது என்பதில் மிகுந்த எச்சரிக்கையோடு விழிப்புணர்ச்சியோடு அண்ணா ஸ்டாலின் இயங்குகிறார். தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் விழாவிற்கு நான்காண்டு சாதனை மலர் வெளியிடுகிற நிகழ்ச்சி கலைவாணரங்கத்தில் நடந்த பொழுது தோழமை கட்சி தலைவர்கள் எல்லாரையும் அழைத்திருந்தார். அண்ணன் Vaiko வும் வந்திருந்தார். Vaiko வுக்கு மேடையில் ஏற முடியலை. அவன் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தான் கையை பிடிச்சி மேடை கூட்டிகிட்டு வந்தார். Vaiko வுக்கு இறங்க முடியலை. ஆனால் ஸ்டாலின் தான் கையை பிடிச்சி Vaiko வை கீழே கூட்டிகிட்டு வந்தார். திமுக ஒரு தவறும் செய்யலையே.
இல்லை, கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுகவிலிருந்து முத்துரத்தினத்தை முதலமைச்சர் தலைமையில் சேர்க்குறாங்க. இதை முன் வச்சு சொல்கிறாங்க. கூட்டணியில் இருக்கிறாங்க.
அதான் அப்போ ஏ ஏதோ இவங்க தவறு செய்கிறாங்கன்னு அவங்க கையில் அரசு இருக்குது, அவளுக்கு ஏதோ தகவல் கிடச்சிருக்கு, அப்படி ஒரு ஆப்ரேஷனை பண்ணியிருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்கும்னு தெரியாது.
அடுத்த கட்டமாக திமுக இன்னும் அடுத்த கட்டமாக ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா?
எல்லோரும் போக விரும்புகிறாங்க, திமுக போக விரும்புகிறாங்க.
யார் மதிமுக உள்ளவர் எல்லோருன்னா யார் யார் சார்?
இருக்கு. ஆமாம்,
அதுக்கு ஒரு பட்டியல் இருக்கா?
Vaiko யும் மகனும் இருப்பாங்க, வேற எல்லாரும் போயிடுவாங்க.
மதிமுகவுடைய நிலை என்னவா இருக்கு? ஏன்னா நீண்ட காலம் நீங்கள் அதில் பயணிச்சிருக்கீங்க.
இனிமேல் என்ன ஆகும், ம.தி.மு.க இருக்குமாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
அவங்க இப்போதான் வந்து புத்துயிர் பெற்றிருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு Durai vaiko. இருக்குமானா?
அவர் அவர் புத்துயிர் பெற்றிருக்கார். அவர் என்ன புத்துயிர்னா சாதாரண உயிர் இல்லை, ம் பெரிய உயிர்.
ம் இல்லை, இப்போ உங்களை மாதிரி ஆட்கள், மல்லை சத்யா மாதிரி ஆட்கள்லாம் வெளில வந்து ரொம்ப நாளுக்கு பிறகு இந்த மதிமுக மேலே ஒரு விமர்சனம் வைக்கும்போது ஆரம்ப கட்டத்திலே உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, நீங்கள் அவ்வளோ நாள் பொறுத்துட்டு இருந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கேள்வி எழுது. அதற்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எவ்வளோ நாள் பொறுத்துட்டு இருந்தேன்?
பல வருடங்கள் இருந்தீங்க நீங்கள் மதிமுகவில்.
ஆமாம், பத்தொன்பது பத்த பத்தொன்பது வருஷம் இல்லை.
அப்போ நடந்த சம்பவங்கள்லாம் சொல்கிறீங்க நீங்கள். ம்
கல்லூரி மாணவனாக இருக்கும் பொழுதே Vaiko வால் ஆட்கொள்ளப்பட்டவன் நான்.
ம்
நான் பயின்ற கல்லூரியில் அவர் நேற்று இன்று நாளை என்ற தலைப்பில் பேசினார். அந்த நாளிலிருந்தே Vaiko வால் நான் ஈர்க்கப்பட்டவன். மாணவர் திமுகவை எங்கள் நான் படித்த தென்திருவிதாங்கூர் கல்லூரியில் தொடங்குவதற்கு Vaiko தான் அந்த படிவத்தை எனக்கு தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இலங்கை தமிழர் பிரச்சனையில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது கலைஞர் கைது செய்யப்பட்டார். கலைஞர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து என்னுடைய கிராமத்தில் மணக்காவலையில் திருவை அண்ணாமலை என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒரு அற்புதமான பேச்சாளர், ஜனரஞ்சகமான பேச்சாளரை வச்சு நாங்கள் ஒரு கூட்டம் நடத்தினோம். அந்த கூட்டத்திற்கு நன்றி உரைன்னு என் பேரை போட்டிருந்துச்சு. நன்றி உரை பேசிய Nanjil Sampath முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே கைதாகி அண்ணன் Vaiko சிறையில் இருந்தார். நான் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைக்கு நான் போகிறேன்.
Vaiko-வை கண்களிக்க காணுகிறேன். எந்த யாரை பார்க்க வேண்டும் என்று விரும்பினேனோ, யாருடைய பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ, யாரை குறித்து கனவுகளை வளர்த்து கொண்டேனோ அவரை சிறைச்சாலையில் பார்த்தேன். என்னை சிறைச்சாலையில் எனக்கு விதவிதமான தலைப்புகளை தந்து எனக்கு மே அங்கே பேசுவதற்கு எனக்கு பயிற்சி தந்தார். அப்படி Vaiko வாழ்நாள் முழுவதும் Vaiko
உங்களை உருவாக்குனதே Vaiko தான் அப்படின்றீங்க.
என்ன உருவாக்குறது, நானாக உருவானது, நான் படித்தது, நான் எழுதினது, என்னுடைய என்னுடைய சுற்றுச்சூழல் அது வேற.
ம்.
Vaiko தான் என்னை உருவாக்குனாருன்னு சொல்ல மாட்டேன்,
ம.தி.மு.க இயக்கம் உங்களுக்கு அரணா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
அரணாக இருந்தது.
ம்.
ஆமாம்.
அப்படி இருந்தது. இடைப்பட்ட காலங்களில் நிறைய சம்பவங்களை நீங்கள் பேட்டிகளில் வந்து குறிப்பிடுறீங்க. Vaiko வந்து உங்களுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல, உங்களை வந்து கூட வச்சுக்கல அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்லாம் சொல்கிறீங்க. அது அந்த காலகட்டத்திலே தெரியாதா? ஏன்னா இப்போ மல்லை சத்யா வந்து ஒரு புகார் சொல்லும்போது ஒரு நாலு வருஷமாக ஒரு பிரச்சனை இருக்குன்றீங்க, ஏன் இவ்வளோ நாள் அமைதி காத்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் இருக்கு.
இல்லை, இந்த இல்லை இந்த Vaiko இந்த இயக்கத்தை வளர்த்ததில் Vaiko-வுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் பங்குண்டு.
ம். ம்.
நான் ஏன் வெளியேறலைன்னா நான் வெளியேற விரும்பலை. கல்லறையை தேடி கண்ணை மூடுகிற காலம் வரையில் இந்த கட்சியில் இருக்கணும்னு ஆசைப்பட்டவன் நான், வேற ஒன்றும் இல்லை.
ம். ஆனால் ஒரு கட்டத்தில் இதெல்லாம் தாங்க முடியாமல் தான் வெளில வரீங்க.
என்ன இருக்க விடலையே, இயங்க விடலை எனக்கு.
ம். அவங்களா நெருக்கடி கொடுத்து வெளியேற்றக்கூடிய சூழலில் தான் எல்லாருமே வெளில வரீங்க.
ஆமாம், நெருக்கடியை கொடுத்து வெளியே வெளியேற்றிட்டாங்க.
எல்லாருமே அப்படிதானா?
ஆமாம் ஆமாம்.
ம். இப்போ இப்போ எல்லாருமே தெரிஞ்சு தான் வெளியேற்றுறாங்க, அவங்க வேணான்னு சொல்லி தான் வெளியேற்றுறாங்க. இப்போ வந்து Durai vaiko அவர்களோட பதவிக்காகவும் அவருடைய இதுக்காகவும் வெளியேற்றுறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன காரணத்துக்காக நீங்கள் உள்ள உங்களுக்கெல்லாம் நெருக்கடி கொடுக்கப்பட்டது?
அதாவது தலைவர் கலைஞர் முதுகுவலிக்கு அறுவை சிகிச்சை செய்து ராமச்சந்திரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரை போய் பார்த்தார் கண்ணப்பன். அதற்காக அவர் வெளியேற்ற அவரை நிராகரித்தார்.
ஆரம்பத்துலேருந்தே இப்படியான ஒரு இதுதான்.
எல்லாம் சின்ன சின்ன சில்லி சில்லி காரணங்கள்.
எது மாற்று கட்சியினரோட உறவுல இருந்தால் ஆரம்பத்திலிருந்தே Vaiko அவர்களுக்கு பிடிக்காதோ?
அவரே அப் அந்த உறவு தானே வச்சிட்ருக்காரு. நீங்கள் வச்சிருக்கலாம், நாங்கள் வச்சிருக்கக்கூடாதான்னு கேள்வி கேட்டால் பதில் கிடையாது இல்லை.
ம். அவரும் இப்போ திமுக கூட்டணியில் தான் இருக்கேன்றாரு, தளபதி அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு அவரும் முனைப்பு காட்டுறாரு. அப்படி இருக்கும்போது நீங்களாம் ஒரு விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. மதிமுகவோட எதிர்காலம் என்ன இருக்கும்? அவங்க இன்னும் கூட்டணியில் இருக்காங்களா, தொடருவாங்களா, இல்லை பாஜக பக்கம் போவாங்களா? இப்படி பல்வேறு குழப்பங்கள்லாம் இருக்கு.
பாஜக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
திமுகவில் தொடர மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்றீங்களா?
தொடர மாட்டாங்க. ஆமாம், அண்ணன் விரும்பினாலும் அந்த பையன் விரும்ப மாட்டான்.
ம். சரி, திமுக தலைமைக்கு இது தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிச்சு.
ம். இப்போ இவங்க தொடர நினைச்சாலும் அதற்கான வாய்ப்புகளை திமுக வழங்குமா இல்லை வழங்காதா?
எதுக்கு
இவங்க மதிமுக இந்த கூட்டணியில் தொடர நினைத்தால் கூட திமுக அந்த வாய்ப்பை வழங்குமா வழங்காதான்னு கேட்க.
வழங்க மாட்டாங்கிறது தான் முத்துரத்தினம் சேர்த்ததுலேருந்து நமக்கு புரியுது.
ம். இனி அதற்கான வாய்ப்பு இன்னைக்கு கூட Durai vaiko அவர்கள் பேட்டியில் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி தான் சொல்லுவாங்க, கடைசி வரைக்கும் சொல்லுவாங்க, வெளியே போடுற நிமிடம் வரைக்கும் சொல்லுவாங்க.
ம். இப்போ மதிமுக வந்து திமுக கூட்டணியில் இருக்காதுன்னு நீங்களே சொல்கிறீங்க. ஏற்கனவே வி விசிகா வந்து அதிக சீட்டு வேணும்னு கேட்குறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அதிக சீட்டு வேணும்னு கேட்குறாங்க.
கேட்பாங்க கேட்பாங்க கேட்குறதுக்கு அவங்களுக்கு உரிமை
இப்படி இந்த திமுக கூட்டணிக்குள்ளேயும் கொஞ்சம் சலசலப்புகள் இருக்கா?
இல்லை. இல்லை, அதிக சீட்டு கேட்பாங்க.
ம்.
கேட்பதற்கு அவருக்கு உரிமை இருக்குது, கேட்பதில் நியாயமும் இருக்குது. அதை எப்படி பகிர்ந்து கொள்ளுகிறார் பக்குவமாகங்கிறது அது அண்ணன் ஸ்டாலினுடைய ராஜதந்திரத்தை பொறுத்தது.
இப்போ பாஜக கூட்டணியை பொறுத்தளவில் இப்போ பாமக வந்து இருக்காங்களா இல்லையானே தெரில. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. ஸோ அது எப்படி முடிவுக்கு வரும்னு தெரில. இன்னொரு பக்கம் இன்னும் என்னென்ன கட்சிகள் தேமுதிக வெளில இருக்குது, அவங்க உள்ளே வருவாங்களா அப்படிங்கிறது ஒரு தெரில. பாஜக கூட்டணியை எப்படி பார்க்குறீங்க? பாஜக அதிமுக கூட்டணியை
பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இல்லை. அதிமுக பாஜகவோட கூட்டணி வைத்து கொண்டதன் மூலம் அதிமுக தற்கொலை செய்து கொண்டது. ஏன்னா பாஜகவை ஆதரிக்கிற எந்த கட்சியையும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நிராகரிப்பார்கள். அதற்கு காரணம் பிஜேபியினுடைய கொள்கை. அவர்கள் தமிழ்நாட்டை திட்டமிட்டு வஞ்சிக்கிறார்கள். தமிழ்நாட்டை நிராகரி வஞ்சிக்கிறார்கள் என்பதை விட தண்டிக்கிறார்கள். ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு நியாயமாக வர வேண்டிய ஒரு ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தொரு ரூபாயை விடுவீங்கள் என்று கேட்டால், நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் விடுவிப்பேன் என்று தடித்தனமாக பேசுகிறார் தர்மேந்திர பிரதான். நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து கொண்டு தர்மேந்திர பிரதான் வீட்டுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி சென்று, எங்கள் தமிழ்நாட்டினுடைய மக்கள் பிரதிநிதிகளை அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன், இவருடைய குரலை கேளுங்கள் என்று சொல்லி கேட்டதற்கு பிறகும் முடியாதுன்னு சொன்னது மட்டுமல்ல, சந்து முனையில் அல்ல, சத்திரத்தில் அல்ல, சாவடியில் அல்ல, the house நாடாளுமன்றத்தில் நின்று கொண்டு தர்மேந்திர பிரதான் அன்கல்ச்சர்டு பீப்புள் தமிழ் மக்களை, அன்டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தமிழ்நாடு என்று வெளிப்படையாக விமர்சிக்கிறார். காவிரிக்கரை ஓரத்தில் நாகரிகத்தை நடவு செய்த ஒரு சமூகத்தை பார்த்து, ஆதி சமூகம் லெமூரியா கண்டத்தில் பிறந்த தமிழர்களை வரலாற்று பெருமை கொண்ட ஒரு சமூகத்தை பார்த்து, ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பிறந்த எழுதப்பட்ட ஒரு தொல்காப்பியத்தை உரிமையுடைய ஒரு சமூகத்தை பார்த்து அன்கல்ச்சர்டு பீப்புளுங்கிறார். இப்படி ஒரு இனத்தையே, தமிழ் தேசிய இனத்தையே கொச்சைப்படுத்துகிற தடித்த நாக்குள்ள ஒரு மந்திரியினுடைய பேச்சில் தமிழ்நாட்டில் அறிவார்ந்த தளத்தில் சிந்திக்கிறவர்களெல்லாம் ஆத்திரத்தின் உச்சியில் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு எதுவும் அவங்க தரல. நமக்கு நிதி பங்கீடுல கூட அவர்கள் வஞ்சிக்கிறார்கள். நியாயமான நிதி பங்கீடு நமக்கு கிடைக்கல. நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலை. ஒரு ரெண்டாவது மெட்ரோ திட்டத்திற்கு அவர்களிடத்தில் போய் மடிப்பிச்சையை கேட்க வேண்டியது இருக்கிறது. மதுரைக்கு மெட்ரோ வர வேண்டும், கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வர வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசியாச்சு, தீர்மானம் போட்டாச்சு. அதுக்கு எந்த நிதியும் ஒதுக்க மாட்டேங்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்க கூட்டணி இன்டாக்டா இருக்கு, நாங்க வந்து மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் அப்படின்னு தொடர்ந்து பெரிய பெரிய கட்சிகள்லாம் வரும் அப்படின்ற பொறுத்திருந்து பாருங்கள் அப்படிங்கிறார்.
உங்களுக்கு கூட்டணியே இல்லையே. அப்போ ஏமாத்துறாரு, கட்சிக்காரனை ஏமாத்துறாரு. உன்கிட்ட யார் வருவா?
உன்னை நம்பி வரணும்னா இந்த உனக்கு உனக்கு என்ன இருக்குது? நாற்பத்தைந்து சதவீதத்தில் இருந்த வாக்கு வங்கி பதினெட்டு சதவிகிதமாக இறங்கி Admk பள்ளத்தில் கிடக்கிறது. உன்னை நம்பி வந்தால் ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கை யாருக்கு இருக்குது? நீ அழைப்பு விடுத்த பொழுதே சீமான் ஏற்றுக்கொள்ளவில்லை, விஜய் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா இப்போதே புரியவில்லையா? பிஜேபி கட்சி உன்னை விழுங்குவதற்கு எத்தனிக்கிறது, நீ அவர்கள் வாயில் போய் சிக்கிக்கொண்டாய். மராட்டியத்தில் என்ன நடந்ததோ அது தமிழ்நாட்டில் நடக்கும்.
சார், இப்போ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. இப்போ பர்சனலாக சில கேள்விகள். நீங்கள் வந்து அரசியல்லேருந்து ஒதுங்கி நான் இலக்கிய மேடைகள்லாம் இருப்பேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ தொடர்ந்து அரசியல் மேடைகளில் உங்களால் பார்க்க முடியுது. இப்போ திமுகவில் ஏதாவது உங்களுக்கு பொறுப்புகள் வழங்க சேரல, அதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறேன்.
நான் திமுகவில் சேரலையே. ஆ, சேர மாட்டேன்.
வெளியிலிருந்து திமுகவை ஆதரிப்பீங்க, அவருக்கு பேசுவீங்க, ஆனால் அது பொறுப்புகளுக்கு போக மாட்டீங்க.
ஆதரி துணிச்சல் ஆதரிப்பேன். பொறுப்புக்கெல்லாம் போக மாட்டேன், என்னால் முடியவும் செய்யாது.
ம் ஓகே சார், நிறைய தகவலை பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.
கண்டிப்பாக.
எக்கச்சக்கமான இன்ஜினியரிங் காலேஜ், ரியல் எஸ்டேட்டின் அசூர வளர்ச்சி, ரசிச்சு ருசிச்சு சாப்பிட அப்பப்பா எத்தனை ரெஸ்டாரண்ட், ஏராளமான டாக்டர்ஸ், லேடிஸ் சேஃப்டிக்கு ஸ்பெஷல் பஸ்னு கலக்குது நம்ம சூப்பர் சென்னை. இது ஃபியூச்சர் சென்னை.